இன்னைக்கு வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் Post Office. இந்த போஸ்ட் ஆஃபீஸுங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நான் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற காலத்தில் நாங்கள் கான்ஃபரன்ஸ் பேப்பர்லாம் கூட இமெயிலில் அனுப்ப முடியாது. இங்கே வந்து தான் அதை வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் போஸ்ட் இன்டர்நேஷ்னல் மெயில் அனுப்புவோம். அப்புறம் இங்கே இருக்கிற போஸ்ட்மேன் தான் எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு அந்த காலத்தில். ஏன்னா எங்களுக்கு வர ஜேர்னல் பேப்பரோ அந்த பேப்பர் அக்செப்டன்ஸோ அவங்க வந்து இங்கே வந்து பார்ப்போம், எங்களுக்கு எதாவது வந்திருக்கா அன்னைக்கு வந்து கேட்போம். டெய்லி காலம்புற காலை வேளையில் முதல்ல நாங்கள் பார்க்க வேண்டியது அந்த காலத்துல தான் போஸ்ட்மேன் தான் வரதே. அது அவ்வளோ ஈகராக நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நிறைய இமெயில், நிறைய அந்த கம்யூனிகேஷன் எல்லாமே வாட்ஸ்அப் இந்த மாதிரி நிறையா அது வந்ததுனால போஸ்ட் ஆஃபீஸுக்கு ஒரு புதிய ஒரு ரோல் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஏழு ரோல் வச்சுருக்காங்க. இங்கே ஒன்று ஸ்பீட் போஸ்ட் புக்கிங். இன்றைக்கி நிறையா சில மெட்டீரியல்ஸ் நம்ம ரொம்ப குயிக்காக அனுப்ப வேண்டியிருக்கு. ப்ரைவேட் கொரியர்ஸ் இருந்தாலும் சில ஏரியாஸ் இன்னைக்கு லேக்கு நான் ஒரு சாமான் அனுப்பணுன்னா ஸ்பீட் போஸ்ட்டை விட்டால் கதி கிடையாது. இந்தியாவில் எந்தெந்த இடத்துக்கு போக முடியாதோ அந்த இடத்துக்கு போகிறது ரெண்டு, ஒன்று ஸ்பீட் போஸ்ட்டு, இன்னொன்று பிஎஸ்என்எல். மிச்சம் எல்லா எல்லா சர்வீஸ் ப்ரொவைடர்ஸும் எந்த இடத்துல business இருக்கோ அங்கே போடுவான். நமக்கு மக்களை ரீச் பண்ணணும்னு இருக்கிறது வந்து ரெண்டு ஆர்கனைசேஷன்ஸ், ஒன்று போஸ்டல் டிபார்ட்மெண்ட், இன்னொன்று பிஎஸ்என்எல். அது மாதிரி இன்னைக்கு போஸ்ட்டு ஸ்பீட் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்சல் புக்கிங் அதுவும் இன்னைக்கு ரொம்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராசஸ் ஆட்டோமேஷன் ஆயிருக்கு. அந்த காலத்தில் வந்து நம்ம ஒரு போஸ்ட் அனுப்பிச்சோன்னா எங்கே இருக்குது எது இருக்குன்னு தெரியாது. அவங்க கிடச்ச அப்புறம் அவங்க ஒரு போஸ்ட் எழுதுவாங்க, வந்துருத்துப்பா அப்படின்னு, இல்லைன்னா ட்ரங்க் கால் பண்ணி வந்துருத்துன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நமக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறைய ப்ராசஸிங் இருக்குது. இப்போ ஸ்பீட் போஸ்ட் இங்கேன்னு கிளம்பிடுத்து, ஐஐடி மெட்ராஸ்லேன்னு கிளம்பியாச்சு, அங்கே ஏர்போர்ட் கிட்ட ஏதோ ஒரு ஒரு சென்டர் இருக்குது, அங்கே போய் சேர்ந்தாச்சு, அங்கே போச்சு டெலிவர் ஆகிற மட்டும் அவங்க கம்ப்ளீட்டாக ட்ராக் பண்ணுறாங்க. அதனால் அது ஒரு next generation effort postal department எடுத்திருக்காங்க. பார்சல் புக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எலக்ட்ரானிக் மணி ஆர்டர் இன்னைக்கு ரிலையபிளாக நம்ம வந்து பணம் அனுப்புறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் சேவிங்ஸ் பேங்க், போஸ்ட் ஆஃபீஸுங்கிறது ஒரு பேங்கிங்காகவும் ஆயிருக்கு. ஏன்னா பேங்க் பிரான்ச்சஸ் இல்லாத இடத்துலையும் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் இது போஸ்ட் ஆஃபீஸஸ் இருக்குது. எத்தனை சப் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இந்தியாவில் எத்தனை சப் போஸ்ட் ஆஃபீஸஸ் இருக்கு? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி சொச்சம் சப் போஸ்ட் ஆஃபீஸஸ் இருக்கு. அத்தனை பேங்க் பிரான்ச்சஸ் அந்த இடத்துலையும் பேங்க் பிரான்ச்சஸ் இருக்கான்னா இல்லை. அதனால் நமக்கு வந்து இப்போ சேவிங்ஸ் பேங்க் போஸ்ட் ஆஃபீஸில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு உன்னதமான நோக்கம். அதனால நம்மளோட நாட்டோட ஃபைனான்சியல் இன்க்ளூஷன், எத்தனை பேருக்கு அவங்க வந்து சேவிங்ஸ் பற்றி தெரியறது, அவங்களுக்கு வந்து ஒரு ரூரல் இந்தியா யாருமே ரீச் பண்ணாத இடத்துக்கு ஒரு பேங்கிங் சர்வீஸை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி அது வந்து சேவிங்ஸ் பேங்க்கு இன்னைக்கு பெரிய லெவலில் இந்த இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ் அதுவும் ரொம்ப முக்கியம். அப்புறம் இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்கு, அப்புறம் ஆதார் என்ரோல்மெண்ட். ஆதார் என்ரோல்மெண்ட் இன்றைக்கி எல்லாத்துக்கும் நிறைய ஆதார் நமக்கு தேவைப்படுது. அதுக்கான சில இது வச்சுருக்காங்க. அதனால் ஜஸ்ட்டு வந்து தபால் போட்டு அதில் வந்து ஸ்டாம்ப் ஒட்டி தபால் போடுற ஒரு Post Office மாறி இன்னைக்கு ஒரு நல்ல ஏர் கண்டிஷன்ட் என்விரான்மெண்ட்டில் இன்னைக்கு ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் போஸ்ட் ஆஃபீஸை இப்போ அவங்க பண்ணணுங்கிற அவங்களோட நோக்கத்துக்கே நான் ரொம்ப கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். குறிப்பாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் இதில் கம்ப்ளீட்டாக இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு தடவையும் இது மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதே ஒரு ஆஸ் அ டைரக்டர் எனக்கு ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. நமக்குள்ளே இவ்வளவு டேலண்ட் இருக்குது நம்ம ஐஐடி மெட்ராஸ்குள்ளே அப்படின்னு நீங்களே பார்க்கலாம். இவ்வளோ அழகாக அதை பண்ணியிருக்காங்க. இங்கே இது ஒரு லவுஞ்ச் மாதிரியும் இருக்குது. நிச்சயமாக பசங்க போஸ்ட் ஆஃபீஸ் வேலைக்காக இல்லை சும்மா வந்து அரட்டடிக்கவும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இங்கே வந்து ஃப்ரீ ஃப்ரீ காஃபி வேறு கொடுக்குறாங்க, ஒய்ஃபை வேறு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரீ காஃபி எல்லாமே.
ஸோ ஒய்ஃபை இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல ஒரு கெட் டுகெதர் பிளேஸாகவும் இருக்கும். ஸோ இந்த இந்த இது நான் அடுத்த ஜன அடுத்த லெவலுக்கு குறிப்பாக எனக்கு ஒரு ஆசை உண்டு. One lakh fifty five thousand plus sub post office இருக்கிறதே அங்கே இது மாதிரி ஒரு இன்டர்நெட் கனெக்டட் டிவி போட்டு ஒரு கேமரா வச்சுட்டா அந்த ஊர் குழந்தைகளுக்கு நாங்கள் எங்களோட கல்வி சக்தி இயக்கம் மூலமாக பேசலாம் அப்படின்னு ஒரு ப்ரொப்போசல் கூட நாங்கள் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சிருக்கோம். எங்களுக்கு இப்போ ஏழாயிரத்தி நூறு ரூரல் இன்ட்ராக்ஷன் சென்டர் இருக்குது. இந்த போஸ்ட் ஆஃபீஸை ஒரு ரூரல் இன்ட்ராக்ஷன் சென்டராகவும் கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்குது. ஸோ நடராஜன், நீங்கள் வேணால் அவங்க ஆஃபீஸுக்கு சொல்லுங்கள், அது மாதிரி ஐஐடி டைரக்டருக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் ஒரு ப்ரொப்போசல் அமைச்சிருக்கேன் முன்னாடி. அது நடந்ததுன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு கல்வி கொடுக்கும் இடமாகவும் இந்த Post Office மாறும். அந்த போஸ்ட் ஆஃபீஸுங்கிறது இந்தியாவோட ஒரு சின்னம். ஒரு காலத்தில் எல்லாரும் ரொம்ப இதை யூஸ் பண்ணது இந்தியாவோட ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அது இன்னைக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் ஆகி இந்த இந்த அளவுக்கு வந்திருக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.